ஏங்க 6 வருஷம் பிரிஞ்சு இருந்த முதல் மனைவி கால்லயே விழுந்தவரு ஜாய் கிறிசல்டா காலில் உழவ மாட்டாரு. அதெல்லாம் விழுந்துட்டாங்க. இந்த பணம் பொருள் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என் குழந்தைக்கு அவர் தான் அப்பாங்கிற ஒரு அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்டேயே ஜாய் பேசுனதா தகவல் வருது. நேரடியா அவங்க கிட்டயே சொல்லிட்டாங்க போல. ஒரு அதிகாரம் பணபலம் எல்லாமே இருக்குன்னா நீங்க யாருனாலும் ஏமாத்திருவீங்களா? இப்படிப்பட்ட ஒரு ஃபேஷன் டிசைனருக்கே இந்த நிலைமைனா அப்போ பாமர மக்கள்லாம் என்ன செய்வாங்க? 10 பெண்களை ஏமாத்திருக்காங்கன்னு தகவல் வருது. ஜாய் கிறிசல்டாவோட அட்வொகேட் வந்து ஸ்ட்ராங்கா எவிடன்ஸ் வைக்கிறாங்க. சோ அப்போ இது வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கா என்ன? இந்த மாதிரி 10 பெண்களை ஏமாத்திருக்காருன்னா அப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ண, இது ஏதோ நான் அவன் இல்லை ஜீவனா, இவர் மாதம்பட்டி ஜீவனா இவர் பேரு. சோ அதனால இவர் பக்கம் தாங்க தப்பு இருக்கு.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இந்த மாதம்பட்டி விஷயம் வந்து திரும்பியும் தீப்பிடிச்சிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜாய் கிறிசில்டா மகளிர் ஆணையத்தில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு மாதம்பட்டியையும் அவருடைய மனைவி ஸ்ருதியையும் டைரக்டாக வர சொல்லி இன்னைக்கு விசாரிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றிய லேட்டஸ்ட் தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிறிசல்டா அவங்களோட விஷயம் பயங்கரமா போயிட்டு இருந்தது. ஸோ நம்மளும் அதை பத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். இப்போ ரீசெண்டா என்ன தகவல்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த மகளிர் ஆணையத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க இவங்க. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப விசாரணைக்கு மாதம்பட்டியை தான் கூப்பிட்டு இருக்காங்க. இவர் பாதுகாப்புக்கு அவரோட பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்திருக்காரு. ஏன்னா மகளிர் ஆணையம் நீ வந்தா கொஞ்சமாவது பார்த்து ஏதாவது பண்ணுவாங்கம்மா, நீ வான்னு கையை பிடிச்சே கூட்டிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், காரை விட்டு இறங்கவும் பிடிச்ச கைதான் உள்ள போற வரைக்கும் பிடிச்சிட்டு தான் இருந்தாரு. பயம் ஏன் எம்மா வேற வழி இல்ல, பொண்டாட்டி காலிலே விழுந்திருப்பாரு. நான் தப்பு பண்ணிட்டேம்மா என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிருப்பாரு. சோ உள்ள போய் இந்த மாதிரி அவங்க விசாரிச்சதா கேள்விப்பட்டோம். விசாரணைகள் நடந்திருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, வெளியில வந்து ஜாய் கிறிசல்டா வந்து வேற என்ன த்ரெட்டனிங் பண்றாங்க அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ஆஃப்லைன்ல வந்து இவங்க வந்து நெகோசியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மாதம்பட்டி தரப்புல சொல்றாங்க.
என்ன ரொம்ப டிமாண்ட் பண்றாங்க, அளவுக்கு மீறி என்ன டிமாண்ட் பண்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் கான்வர்சேஷன் போயிருக்கு. அவங்க ஜாய் கிறிசல்டா சார்பில் ஒரு பெட்டிஷன் போட்டாங்க, ப்ரூவ் பண்ணுங்க.
இல்ல, இது அவங்க வந்து லாயர் நோட்டீஸே, அட்வொகேட் நோட்டீஸ்
அதுதான் சொல்றேன், அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. ஒரு பெட்டிஷன் மாதிரி போட்டு இந்த மாதிரி தேவையில்லாம என்னை பத்தி ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் அப்படி எதுவுமே பண்ணல, நான் வந்து மீடியால நான் போட்டேன், அது வந்து மக்களுக்கு ஒரு இதுக்காண்டி தான் நான் போட்டேன், என்னோட நியாயத்தை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் எனக்கு ஆதரவு தரணுங்கிற ஒரு பட்சத்துலதான் நான் போட்டேனே தவிர அவரை பிளாக்மெயில் பண்ணணும், அவரோட நேமை வந்து ஸ்பாயில் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துல நான் போடல, என்னோட உரிமையை தான் நான் கேட்டேன் அப்படின்னு அந்த லேடி ஸ்ட்ராங்கா சொல்லுது. அதனாலதான் அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நீங்க வந்து அப்போ உங்க சைடு வந்து என்ன எவிடன்ஸ் அவங்க வந்து உங்ககிட்ட டிமாண்ட் பண்றாங்க, அதுக்கு ப்ராப்பர் எவிடன்ஸ் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க ஜாய் கிறிசல்டா சார்பில்.
ஓகே மேடம், இப்போ இது வந்து ஆக்சுவலா வந்து மகளிர் ஆணையம் கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் மகளிர் ஆணையத்துக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அவங்க வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு?
ஆமா sir, they have the rights. அதாவது இது வந்து ஒரு கவர்மெண்ட் பாடி தான் மகளிர் ஆணையம்ங்கிறது, ஓகேவா? சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து விசாரணைகள் மேற்கொண்டு இது வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்ப மாதம்பட்டி மேல தவறுகள் இருந்தது அப்படின்னு ப்ராப்பரா எவிடன்ஸ் எல்லாம் இவங்க ரெக்கார்டிக்கலா சப்மிட் பண்ணாங்கன்னா மாதம்பட்டி மேல 100க்கு 100% எஃப்ஐஆர் இது பண்ண நிறைய சான்சஸ் இருக்கு ஃபைல் பண்ண, ஓகேவா? சோ நிறைய பேர் சொன்னாங்க, நம்ம பழைய வீடியோஸ்ல எல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம், இவா மேலதான் தப்பு, மாதம்பட்டி என்ன இது பண்ணாரு, இவளுக்கு தான் தப்பு, இவ தான் ஒரு குடும்பத்தை போய் கெடுத்துட்டா, ஜாய் கிறிசில்டா மேலதான் ஃபைல் பண்ணுவாங்க, மாதம்பட்டியில அதுல ஒண்ணும் பண்ண முடியாது, அப்படி இப்படி நிறைய ரூமர்ஸ் வந்தது.
ம் ம்
நான் என்ன சொல்ல வரேன், எங்க இருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நியாயம் இருக்கும். கோர்ட்டு வந்து அது தகுந்த தீர்வு வந்து நீதிமன்றம் கொடுக்கும். ஜாய் கிறிசில் ஆக்சுவலா நீங்க பாருங்க, அதாவது ப்ராப்பரா ஒரு இதை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நம்ம சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. இவா மேலதான் தப்பு, இவா மேலதான் தப்புன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன், she is a divorcee. சட்டம் வந்து எப்படி பாக்குது, அவங்களோட ஸ்டேட்டஸ பாக்குது, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க, என்ன கண்டிஷன்ல இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் இருக்கும் போதே ஹஸ்பண்டை ஏமாத்திட்டு இல்ல ஹஸ்பண்டை கொலை பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா? இல்ல.
ம் இல்ல.
அவங்க கிளியர் கட்டா she is a divorcee, ப்ராப்பரா டிவோர்ஸ் பண்ணி she has all the rights to remarry, ஓகேவா?
ம்
சோ ஆனா அந்த மாதம்பட்டி பாருங்க, இவர் வந்து டிவோர்ஸ் பண்ணல, டிவோர்ஸ் பண்ணாம ரெண்டாம் கல்யாணம் பண்ணிருக்காரு. ரெண்டாம் கல்யாணம் இப்ப வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதனாலதான் ஜாய் கிறிசில்டாவால இந்த அளவுக்கு வந்து பேச முடியுது.
ம்.
சும்மா ரெஜிஸ்டர் பண்ணாமலாம் அந்த கல்யாணத்தை வச்சு நம்ம பேச முடியாது.
Register means government proper registration இருக்க வாய்ப்புகள் இல்லைல்ல மேடம்?
ப்ரூஃப், அதாவது அவங்க அந்த கோயில்ல பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கேத்தாப்புல சர்டிபிகேட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க.
Ah okay okay yes yes.
ப்ராப்பரான நம்ம வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல we should do that, ஓகேவா?
பண்ண முடியாது. ம்.
சோ இது வந்து அவங்க வந்து அந்த கோயில் சார்பா பண்ணி அதுக்கு எல்லா ஆதாரங்களும்
இல்ல, அது மாதம்பட்டியே கூட ஏமாத்தி இருக்கலாம். ஒருவேளை வந்து இந்த மாதிரி கூட சொல்லியிருந்திருக்கலாம், எனக்கு வந்து டைவர்ஸ் ஆல்ரெடி ஆயிடுச்சு, ஸோ எனக்குள்ள ப்ரூஃபு இது எல்லாமே வந்து நான் வீட்டில் வச்சிருக்கேன் தரல.
அதுதான் சார், அதுதான் இங்க பேசுது, அந்த ஃபேக்ட் தான் பேசுது.
ம்
இப்ப மாதம்பட்டியே சொன்னா கூட இவர் மேல தப்பு இல்லைன்னு ஆகாது.
ம். ஏமாத்தி கூட ஜாய் கிறிஸ்டல்டாவை திரும்ப இது பண்ணியிருக்கலாம்.
ஏன்னா இவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு?
ம்
அவர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சிட்டு.
ம் ம்
என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டேன், அவளை நான் டிவோர்ஸ் பண்ணி விட்டுட்டேன், குழந்தைகளுக்காக அப்பப்போ போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி என்ன வந்து அடுத்த மேரேஜ் பண்ணிக்கிட்டாருன்னா அதுலயே உங்களுக்கு கேஸ் முடிஞ்சுதே சார், என்ன பண்ண முடியும்?
ம் ம்
அப்ப அவர் ஏமாத்தினாதுங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. எல்லா எவிடன்ஸும் அவங்க கிட்ட இருக்கு, வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு, எல்லாமே ப்ராப்பரா இருக்கு ரெக்கார்டிக்கலா.
ம் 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 ம்.
சோ அப்போ மாதம்பட்டி வந்து ஒண்ணு காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா தண்டனை அனுபவிச்சு ஆகணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சோ இதுல வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணது ரெண்டு பேர் மேலயும் தப்புங்கிறதுல அந்த லேடி வராது. நிறைய பேர் சொல்றாங்க, அப்போ மாதம்பட்டி அரெஸ்ட் பண்ணா அவளையும் தானே அரெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் தப்பு. ஏன்னா அவங்க வந்து லீகலா டிவோர்ஸ் வாங்கிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ண கரெக்டான இதுல இருக்காங்க. சோ அதனால நீங்க ஏமாத்தி அவங்களை கெட்டுனா உங்க மேல தானே தப்பு. சோ அதனாலதான் நான் இன்னைக்கு அவர் போன இதுலயே உங்களுக்கு தெரியலையா, இவ்வளவு நாளும் ஸ்ருதி கிட்ட எங்க போனாலும் வந்தாலும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற ஆளு இன்னைக்கு கைய பிடிச்சு இழுத்துட்டு போறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
வந்து காப்பாத்துமா தாயே, என்ன மகளிர் ஆணையத்துல இருந்து வேற கூப்பிட்டு இருக்காங்க, உள்ள கூப்பிட்டு கும்மிருவாங்க, நீ வந்து என்ன காப்பாத்தி விடுன்னா ஸ்ருதிய வந்து உள்ள வர கூட்டிட்டு போயிருக்காரு. ஓகேவா? நான் என்ன சொல்ல வரேன்,
இல்ல இதுலயுமே மேம் உயர்நீதிமன்றம் வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ரீசெண்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கொட்டு ஒண்ணு கொடுத்திருந்தது. என்ன அப்படின்னா, இவங்க வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்புல இருந்து ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. சோசியல் மீடியா இதில் எல்லாத்தையுமே வந்து எங்க நேம் வந்து டேமேஜ் பண்றாங்க, இதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனா உயர்நீதிமன்றம் வந்து அது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜாய் கிறிசல்டாவுக்கு ஆதரவா ஃபேவரா தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை வந்து எப்படி சொல்ல முடியும்? ப்ராப்பர் வீடியோ ரெக்கார்ட்ல இருந்து எல்லாமே ஜாய் கிறிசல்டாட்ட இருக்கு, நீங்க தப்பு பண்ணதுக்குள்ள ப்ரூவும் இருக்கு. இதை வந்து சோசியல் மீடியால பண்ணுங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் எங்களால பண்ண முடியாது. அதுவும் இல்லாம ரெண்டாவது சோசியல் மீடியால எல்லாரையுமே விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, அது அவங்களோட ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்கள் வந்து கொடுத்திருந்தாங்க தீர்ப்பு. ஸோ அது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு பின்னடைவா இருக்குமா?
கண்டிப்பா. ஏன்னா இத டிஃபமேஷன் பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா டிஃபமேஷனுக்கு அர்த்தம் என்ன? ஒருத்தங்களை பத்தி இல்லாத விஷயங்களை நம்ம பரப்புறது, இருக்கிறது சொல்றதெல்லாம் டிஃபமேஷன் கிடையாது.
ம். அது குற்றச்சாட்டு.
அதை நம்ம அது வந்து குற்றச்சாட்டு. அதை வந்து நம்ம வந்து என்னன்னு புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
சும்மா அதாவது ஒரு இல்லாத விஷயத்த நம்மளா கிரியேட் பண்ணி அவங்கள பத்தி தப்பா டிஃபேம் பண்றதா டிஃபமேஷன். அந்த எவிடன்ஸ் வச்சு அவங்க வந்து ஃபைல் பண்ணலாம். ஆனா நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டு இந்த நான் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொலை பண்ணிருக்காரு, அவங்கள எல்லாரும் இவர் கொலைகார, இவர் இந்த கொலை பண்ணிருக்காரு, அதுக்கு அப்படி இப்படி நிறைய பேர் பேசுறாங்க. அதை வச்சுட்டு அந்த கொலை பண்ணவர் வந்து டிஃபமேஷன் ஃபைல் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் அந்த தப்பு பண்ணிருக்காரு, பண்ண போய் தான் மத்தவங்க சொல்றாங்க.
ம்.
பண்ணாத விஷயங்களை மத்தவங்க சொன்னாதான் அது டிஃபமேஷன்ல வரும். அது ப்ராப்பரா அதை ப்ரூவ் பண்ணப்பட்டாதான் எல்லா எவிடன்ஸும் அதுக்குன்னு.
ம்.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன், இப்ப டிஃபமேஷன் வந்து இவர் முன்னக்கூட்டியே ஃபைல் பண்ணிட்டாரு, இதுவே ஒரு தப்பான விஷயம். நான் என்ன சொல்ல வரேன், இந்த கேஸ் நடந்து முடியுது, அவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்களா, இவர் அந்த கேஸை அடிச்சு வந்து எல்லாமே முடிஞ்சிடுச்சு, எனக்கு வந்து பாருங்க கேஸ் இல்ல, என் மேல தப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு. அவங்க ஆனா இந்த மாதிரி என்னை வந்து இவ்வளவு தூரம் நாத்திட்டாங்க, அதுக்கப்புறம் இவர் டிஃபமேஷன் ஃபைல் பண்ணிருந்தா அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு ஜட்மெண்ட் வந்துட்டுன்னு வைங்க, அந்த ஜட்மெண்ட் காப்பியை வச்சு டிஃபமேஷன் ஃபைல் பண்ணா it's okay.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இவர் அவசரப்பட்டுட்டாரு. என்ன சொல்லுவாங்க, ஏதோ சொல்லுவாங்களா, வலைக்கு முன்னாடி கள்ள தூக்கி போட்டாரு.
ம்.
அதுதான் இப்ப பெரிய விஷயமா இருக்கு. சோ அதனால நீதிமன்றம் என்ன நினைக்கும், இன்னும் ப்ராப்பரா வழக்கு இன்னும் வரல கோர்ட்டுக்கு, வந்த அப்புறம் விசாரணைகளா முடிஞ்சது, அதோட உண்மைத்துவம் வந்து மக்களுக்கு தெரியும், நீதிமன்றத்துக்கு புரியும். அதுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு பார்க்க முடியும். நீ ஃபர்ஸ்டே எடுத்தோம்னா அவங்க டிஃபமேஷன் ஃபைல் பண்ணுங்க அவங்க மேல, அவங்க வந்து என்ன பத்தி பேசக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
அதுதான் சொல்லிடுறாங்க நீதிபதி. அவங்க வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியுமா? எல்லார்கிட்டயும் நீங்க டிஃபர்மேஷன் போட்டுட்டேவா இருக்க முடியும்? ஒன்ஸ் வந்தது வந்துட்டு அது வந்து மீடியாக்கு வந்துட்டு, மீடியாக்கு வந்தாலே அது வந்து சமூக பார்வையில தான் பார்க்கணும். அது பொது பிரச்சனை. ஒரு 4 செவத்துக்குள்ள புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையுமே 4 செவத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது தனிமைப்பட்ட பிரச்சனை, ஒரு தனி மனித பிரச்சனை. அது எப்போ ஒரு மீடியாக்கு ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி என்ன அடிக்கிறாரு வைக்கிறாரு, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து என்ன வந்து மதிக்க மாட்டிக்கா, என்ன அசிங்கப்படுத்துறா, அப்படி இப்படின்னு அவங்க பிரச்சனை எப்போ ஒரு மீடியாக்கு வருதோ அது அப்பவே அது பொதுத்தளத்துக்கு வந்துட்டு it's a common problem, it's a social problem. ஓகேவா? சோ அதன் அடிப்படையில நீதிபதி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
Okay madam. இப்ப இதுல வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து பொருளாதார ரீதியாகவும் புகழ் ரீதியாகவும் பின்னடைவு அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இப்பவுமே பாதி அடைஞ்சிட்டாரு. அவங்க என்னைக்கு மீடியால போட்டாங்களோ அன்னைக்கே அவரு நேம் பாதியா போயிடுச்சு. ஏன்னா இந்த விஜய் டிவி வந்து தேவையில்லாத வேலைகள்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. சொல்றாங்களா இப்ப பிக் பாஸ்ன்னு ஒரு இதுல ஒரு கூட்டத்தை போட்டு அவங்களோட சுய லாபத்துக்காண்டி சமுதாயம் எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்ல, எல்லாரையும் தூக்கி உள்ள போடு, நம்ம டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். மாதம்பட்டியும் குக் வித் கோமாளியில அதுக்கப்புறமும் வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். எல்லாரும் சொன்னாங்க உடனே எடுத்துட்டாங்க விஜய் டிவி இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே. நான் சொல்றேன்ல, ஒரு ஆபீஸ்லயுமே அது வந்து அவங்களோட பர்சனல் இஷ்யூன்னு விட்டுருப்பாங்க. சோ அந்த மாதிரி விஷயங்கள்ல விஜய் டிவி வந்து அவரை வந்து எடுக்கல, அவங்களோட டிஆர்பிக்கு வச்சிருக்கு. அதுல அவர் நல்லா லாபம் சம்பாதிச்சுட்டு தான் இருந்தாரு. பட் மத்தபடி இந்த மாதிரி என்ன சொல்றது, பெரிய பெரிய வீட்டு கல்யாணங்கள்லாம் கொஞ்சம் தடைபட்டிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம் இவங்களோட சமையல் இது வர்றதுக்கு.
இல்ல அவருமே வந்து கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணியிருந்தாரு, இது மாதிரி 12 கோடி கோடிக்கு.
ஆமா, 12.5 கோடி நஷ்டம் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்.
ப்ராப்பர் எவிடன்ஸ் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே இது பண்ணாலுமே நீதிபதி ஐயா என்ன சொல்லியிருக்காங்க, எதுவுமே பண்ண முடியாதுப்பா, போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
சரி மேடம், இப்போ இந்த வழக்கோட தன்மை எப்படிதான் போகும்? இது யார் பக்கம் தான் ஃபேவரா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
ஃபேவரானா நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், நீதியின் பக்கம், உண்மையின் பக்கம் நிக்கும்.
ம். ம். இல்ல இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாய் கிறிசல்டாவோட வழக்கறிஞர் அவர் வந்து ஒரு மக்களவை உறுப்பினர் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சுதா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆல்ரெடி வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு 10 பெண்களோட தொடர்பு இருக்கு, அதுக்குள்ள ரெக்கார்டெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அப்போ அப்படி ஆகும் பட்சத்துல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கும் ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சோ அப்படி ஆகும் பட்சத்துல மாதம்பட்டி ரங்கராஜுக்கு கைதுகளுக்கு வாய்ப்பு இருக்கா? மாதம்பட்டி ரங்கராஜ் கைதுக்கு
வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த அளவுக்குலாம் விட மாட்டாங்க. தயவு செய்து உனக்கு என்னதாம்மா வேணும், உன்னை ரெண்டாவது கூட ஒய்ஃபா வச்சுக்கிறேன், ஆளை விட்டுரு அப்படின்னு இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாரு மேபி.
ம். ம், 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 ம்,
அதாவது இப்போ என்ன சொல்றாரு, தைரியமா எங்கனாலும் வந்தா நமக்கு ஒண்ணும் இல்ல, கெத்து.
ம்.
மீடியால அப்படித்தானே ப்ரொஜெக்ட் பண்ணுவோம், அவங்க மேல பாருங்க தப்பே இல்ல, அதான் தைரியமா ஃபேஸ் பண்றாங்க.
ம். ம்.
சோ என்னதான் இருந்தாலும் அதாவது கோர்ட்ல வந்து எவிடன்ஸ் தான் சார் பேசும். நம்ம நாட்டாமா கதை மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, அந்த மாதிரிலாம் கிடையாது. புரியுதா? ப்ராப்பரா எவிடன்ஸ் ரெக்கார்டிக்கெல்லாம் நீங்க ப்ரூவ் பண்ணணும், சும்மாலாம் கிடையாது. அதுல வந்து ஜாய் கிறிசல் தான் ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. அவர் என்னைக்கு வீட்டுக்கு போனாரு, என்ன பண்ணாரு, என்ன ஏது, அவர் அவரோட குழந்தை தான் அப்படிங்கிற ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் கூட அவங்க ரெடி ஆயிட்டாங்க எல்லாமே. ஸோ நிறமாத கர்ப்பிணி அவங்க இன்னைக்கு நடக்கும் போதே தெரிஞ்சுட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் மேல ஏறுறாங்க படியில.
அந்த மாதிரி நானே சொல்ல, என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணு சார், நீங்க என்னதான் சொல்லுங்க. அதாவது பெண் இப்போ நிறைய பெண்கள் தான் பெண்களுக்கு எதிராக இருக்காங்க. இப்ப எல்லாரும் நம்மள கழுவி ஊத்துவாங்க கமெண்ட்ல, நீ இந்த மேடம் என்ன ஜாய் கிறிசில்டாக்கு கொடி பிடிக்குது அப்படி இப்படி. நான் என்ன சொல்ல வரேன்,
ஏமாத்துன அவருக்கு வந்து யாருமே இதா பேச மாட்டேங்கிறாங்களே, எதிரா பேச மாட்டேங்கிறாங்களே.
பாதிக்கப்பட்டவங்க சைடுல நம்ம நிப்போம். அது யாரா இருந்தாலும் சரி, அது ஆணோ பெண்ணோ, பாதிக்கப்பட்டவங்க சைடுல நம்ம நின்னுதான் ஆகணும். அதுதான் தொழில் தர்மம், புரியுதா? இப்ப இங்க பாருங்க, இந்த லேடி வந்து நான் என்ன சொல்ல வரேன், இப்போ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கூட ஸ்ட்ராங்கா இருந்துகிட்டு இவரை வந்து யூஸ் பண்ணுனா நம்ம சொல்லலாம், ஏன் அந்த லேடிக்கு தான் ஹஸ்பண்ட் இருக்கு, அப்புறம் ஏன் அந்த குடும்பத்தை பிரச்சனை பண்றாங்க? அவங்க ப்ராப்பரா டிவோர்ஸ் பண்ணிட்டு தனியா ஒரு குடும்பத்துல இருந்திருக்காங்க. அப்ப இவர் தானே அவங்க குடும்பத்துல போய் இன்டராக்ட் பண்ணிருக்காரு. அவர் என்ன சின்ன பப்பாவா? நான் அன்னைக்கே சொன்னேன், அவர் சவுண்ட் மைண்ட் தானே, நல்லா ஒரு இதா தானே இருக்காரு, நல்ல ஒரு சுய புத்தி உள்ள ஆளு தானே. அப்ப அவரு போய் விழுந்துகிட்டு எடுத்துக்கிட்டு அந்த லேடிய சொல்லணும்னா என்ன அர்த்தம்? ஏன் அவருக்கு தெரியாதா ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? மனைவி குத்துக்கெல்லாம் இருக்குதுன்னு அவருக்கு தெரியாதா? அவங்க ஒரு அட்வொகேட், அவங்க அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு அவருக்கு தெரியாதா என்ன? அப்புறம் ஏன் போய் அப்ப அவர் வந்து யூஸ் பண்ணிட்டு விடணும்னு நினைச்சிருக்காரு. புரியுதா? இந்த லேடி ஏமாந்துடுச்சு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஓகே.
சோ அதுதான் இந்த கேஸோட நிலவரம். அடுத்தடுத்து விசாரணைகள் அடிப்படையில நம்ம அடுத்த வீடியோக்கள் பதிவு பண்ணலாம்.
நன்றி மேடம்.
நன்றி.